ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, முக்கியமான ஒரு செய்தியை உன்னிடத்தில் சேர்ப்பதற்காக வந்திருக்கிறேன். நானும் உன் குலதெய்வமும் ஒரு முடிவெடுத்து இந்த செய்தியை உன் செவிகளில் சேர்க்க வேண்டும் என்று உன் தாய் வந்திருக்கிறேன். தட்டிவிடாமல் பாதியில் விட்டு செல்லாமல் முழுமையாக கேட்டால் விளக்கம் புரியும். பாதியில் தள்ளிவிட்டு போய் நீயே ஒரு முடிவெடுத்து எந்த காரியத்தையும் செய்து விடாதே. அன்பு குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறாய். ஓடி ஓடி இளைப்பாறுவதற்கான நேரம் கிடைக்காமல் நீ இப்போது உன் மனதில் இரக்கமில்லாத ஒரு செயலுக்காக மனம் நொந்து கொண்டிருக்கிறாய். ஏன் அந்த காரியம் நடந்தது, எதனால் நடந்தது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். உன் மனதில் அமைதி என்பதே இல்லாமல் போய்விட்டது. அமைதியை தொலைத்து பல காலங்கள் ஆகிவிட்டது. எப்போதும் உன் மனம் போர்க்களமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மனதிற்கு அமைதி கிடைக்காமல் அலைந்து கொண்டிருக்கிறது. மனதை கட்டுப்படுத்த முடியாமல் நீயும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் ஒன்றுக்கு மேல் மற்றொன்று என்று வந்து கொண்டேதான் இருக்கிறதே உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள். அப்போது ஓய்வெடுக்க எங்கே நேரம்? ஓய்வெடுத்தால் மறுநிமிடம் உன்னை தேடி வரும் அம்பு புதிய பிரச்சனையாக உன் நெஞ்சில் குத்திவிடும் என்று நீ பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு ஓய்வு தேவை. இப்போது ஓய்வெடுக்கும் நேரத்தை உனக்கு நான் கொடுத்தே தீர வேண்டும். இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டியது இன்னும் எத்தனையோ இருக்கிறது என்ற பட்சத்தில் இந்த ஓய்வு உனக்கு இல்லை என்றால் அத்தனையும் நீ இழந்து விடுவாய். அதனால்தான் நானும் உன் குலதெய்வமும் பேசி ஒரு முடிவெடுத்து உனக்கு இந்த ஓய்வை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து வந்திருக்கிறோம். புரியவில்லை தாயே என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாயா? உன் குழப்பத்தை நீக்கி தெளிவடைய வைக்க வேண்டும் என்றுதானே உன்னை தேடி வந்திருக்கிறேன். இப்போதும் குழம்பாதே, அமைதியாக இரு. உன் மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இரு. பிரச்சனைகள் எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த பிரச்சனைகளை நினைத்து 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 உனக்கு புதிய புதிய பிரச்சனைகளை கொண்டு வந்து கொண்டே இருக்காதே. உடல் நல குறைவாலும் உன் மனம் இப்போது கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். மாறி மாறி உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு சென்று கொண்டே இருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும்.
தங்கமே, செலவழிக்க பணமில்லை என்று மற்றவரிடத்தில் கையேந்தி நிற்கும் அவநிலையும் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். கடன் கொடுத்தவனுக்கு என்ன பதில் சொல்வேன் என்று திக்குமுக்காடிக் கொண்டிருப்பதும் எனக்கு தெரியும். அதனால் தான் இந்த இளைப்பாறுதல் உனக்கு தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தெளிவான எண்ணத்தோடு கேட்டால் என் வார்த்தை உனக்கு புரியும். என் அன்பு பிள்ளையே, தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்ததை பற்றி இனி நினைவு கூறாதே. உன் வீட்டிற்குள் அந்த நிகழ்வை பற்றி இனிமேல் நீ பேசாதே. கெட்டவர்களை பற்றி வீட்டிற்குள் பேசாதே. உனக்கு இந்த அவநிலையை கொடுத்தவர்களின் பெயரை உன் வீட்டிற்குள் சொல்லாதே. மீண்டும் மீண்டும் அதை செய்து விட்டான், இதை செய்து விட்டான் என்று எதிர்மறையான வார்த்தைகளை உன் வீட்டிற்குள் கொட்டி தீர்த்து கொண்டே இருக்காதே. புரிகிறதா நான் சொல்வது? உன்னை விட்டு எல்லாம் போக வேண்டும் என்று நினைத்தாலும் உன் வார்த்தைகளால் அதை இழுத்து பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறாய் பிள்ளையே. அதை விட்டுவிடு என்றுதான் கூறுகிறேன். இளைப்பாறுதல் எதற்காக? நீ ஓய்வெடுப்பது எதற்காக சொல்லட்டா தங்கமே? உன் வாழ்க்கையில் கொஞ்ச காலத்திற்கு உன்னுடைய கர்ம வினையை விலக்கி வைக்கப் போகிறோம் முழுமையாக. உன்னை வாழ விடமாட்டேன் என்று ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கும் துரோகியை உன் கண் முன்னாலிருந்து விலக்கி வைக்கப் போகிறோம். இந்த இளைப்பாறுதல் எதற்காக தெரியுமா? உன் கஷ்டத்திலிருந்தும் உன் வறுமையிலிருந்தும் உன் கண்ணீரிலிருந்தும் அத்தனை தீமை காரியத்தில் இருந்தும் உன்னை விலக்கி காத்து, நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய், கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாய், இதற்கெல்லாம் இளைப்பாறுதல் கொடுக்கப் போகிறோம். முடிவெடுத்து விட்டோம். நல்லது தொடங்கப் போகிறது, நல்லது நடக்கப் போகிறது. அது உன் வார்த்தையாலும் உன் எண்ணத்தாலும் தடுத்து விடாதே என்று கூறத்தான் வந்திருக்கிறேன். கொஞ்ச காலங்கள் தங்கமே, உன் வறுமையிலிருந்தும் உன்னுடைய செயல்களிலிருந்தும் உன்னை விலக்கி காக்கப் போகிறோம். அதுவே நிரந்தரமும் ஆகப் போகிறது. சிறிது காலம்தானா என்று உடனே கேட்காதே. இப்போதுதான் ஆரம்பம். முடிவும் உனக்கு அமர்க்களமாக இருக்கும் பிள்ளையே. தைரியமாக இரு. நானும் உன் குலதெய்வமும் இருக்கிறோம். கைகோர்த்து நிற்கிறோம் உனக்காக. தைரியமாக இரு. நடப்பதெல்லாம் இனி அருமையான நிகழ்வாக இருக்கும்.
நீ உன் தாய் உனக்காக கையில் ஏந்தி காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை தொடங்கு. இந்த இளைப்பாறுதல், இந்த ஓய்வு உனக்கு நிரந்தரமாக்கி கொடுத்து முழுமையான தீர்வை கொடுத்து கஷ்ட காலத்தை நீக்கி உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். இது சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.